என்றும் மாறாத இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று ஆதாமின் வீழ்ச்சிக்கு பிறகு நாம் சிருஷ்டிக்கப்பட்ட நிலைக்கு இயேசு நம்மை மீட்டெடுக்கிறார் என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். தேவன் ஆதாமையும் ஏவாளையும் ஆவிக்குரிய மனிதர்களாகவே சிருஷ்டித்தார். அவர்கள் மாம்சத்தில் இருந்த போதிலும் கர்த்தர் முப்பரிமாணமுள்ள அவர்களிடம் தேவன் வாசம் செய்யும் பகுதியான ஆவியில் உள்ளுணர்வு மூலம் தொடர்பு கொள்ள முடிந்தது. அவர்கள் அவ்வண்ணமாக இருந்திராவிட்டால் அவர்களால் சர்ப்ப ஆவியை பார்க்கவும் உரையாடவும் முடியாது. அவர்கள் தங்கள் வெகுளித்தனத்தில் சரீர மரணத்தை பற்றி மட்டுமே சிந்தித்தார்கள். அதனால்தான் நன்மை தீமை அறியும் கனியை அவர்கள் புசித்தாலும் அவர்கள் மரிக்க மாட்டார்கள் என்று நம்பும்படி சர்ப்பம் அவர்களை ஏமாற்றியது. ஆகவே தந்திரமான பாம்பு ஒரு வஞ்சிக்கத்தக்க ஒரு கேள்வியுடன் வந்தது. நீங்கள் தோட்டத்தில் உள்ள எந்த விருட்சத்தின் கனியையும் புசிக்க கூடாது என்று தேவன் சொன்னாரா என்று கேட்டது. ஸ்திரீ சர்ப்பத்தை நோக்கி, நாங்கள் தோட்டத்தில் உள்ள விருட்சங்களின் கனியை புசிக்கலாம், தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை நீங்கள் சாகாதபடிக்கு புசிக்கவும் வேண்டாம், அதை தொடவும் வேண்டாம் என்று தேவன் சொன்னார் என்றாள். ஆதியாகமம் 3வது அதிகாரம் 1வது வசனத்திலிருந்து 4வது வசனம் வரை நீங்கள் படித்தால் இதை அறிந்து கொள்வீர்கள். ஆகவே ஏவாள் தான் சாவதில்லை என்று சர்ப்ப ஆவியால் நம்பப்பட்ட போது அவள் அதை உட்கொண்டாள். ஏவாள் சாகாமல் இருப்பதை கண்ட ஆதாமும் அதை புசிக்க முடிவு செய்தான். தேவன் எச்சரித்ததை நம்பாததால் ஆதாமும் ஏவாளும் தோட்டத்தின் மீதான உரிமையை இழந்துவிட்டனர். நாம் விசுவாசத்தோடு தேவனிடம் வரும்போது நம் வாழ்வில் என்ன நடந்தாலும் சரி, அவர் தம்முடைய நீதியை நமக்கு கொடுக்க ஆயத்தமாயிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் முடிக்கப்பட்ட கிரியையில் நமது விசுவாசத்தை வைக்கும் போது மட்டுமே இந்த நீதி பெறப்படுகிறது. ஆதாமின் தோல்வியானது சிலுவையில் மரணம் வரை பிதாவுக்கு கீழ்ப்படிந்த இயேசு கிறிஸ்துவால் மட்டுமே சரி செய்யப்பட்டது. இயேசு கிறிஸ்துவின் சிலுவையில் முடிக்கப்பட்ட வேலையின் மீது நமது நம்பிக்கை அல்லது விசுவாசத்தை வைக்கும் போது மட்டுமே நமது ஆவி மீண்டும் உயிர்ப்பிக்கப்படுகின்றது. ஆகையால் இயேசுவின் சிலுவை மரணத்தின் காரணமாக மாம்சத்தில் வாழும் போதே நாம் மீண்டும் ஆவிக்குரிய மனிதர்களாக மாறியிருக்கிறோம். ஆவிக்குரியவர்களாகிய நாம் ஆவிக்குரிய உலகத்தை அறிந்திருக்கிறோமா? இதை பற்றி சிந்திப்போம்.
மீண்டுமாக நாளை நாம் சந்திக்கலாம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையட்டும்.